Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற dexter திரைப்படத்தோட விமர்சனம். dexter என்ன டெக்ஸ்டர்னா? ஆமாங்க, அதுதான் வித்தியாசமான ஒரு படங்க. உண்மையா சின்ன வயசுல நடந்த ஒரு அவமானத்துக்காக ஒருத்தன் வந்து பெரியவனான பிறகு அவனை அவமானப்படுத்தின அந்த சிறுவர்கள் எல்லாம் அவங்க வளர்ந்து பெரிய பெரிய வேலையில பெரிய பெரிய ஆட்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி கொள்ற கதை. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு தனிமையை விரும்பி ஒரு ஏரியாவுக்கு போயிருப்பாங்க. அங்கே ஹீரோயின் அவரிடமிருந்து பறிக்கப்படுவாள். பறிக்கப்பட்டு ஒரு இடத்துல அதுக்குள்ளார நமக்கு வந்து மூட்டு கிரியேட் பண்ற சில சீன்ஸ் எல்லாம் ஹீரோ ஹீரோயின் பண்ணிடுறாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் உண்மையாவே வேற லெவல். ஆமாங்க, அந்த அவமானத்தை பண்றேன்னு சொல்லி ஒரு சைக்கோவா மாறிடுறான் அந்த சின்ன வயசுல. அவன் ஹீரோ வாழ்க்கையில ஏன் வர்றான், எப்படி வர்றான் அப்படிங்கிறது அந்த படத்தோட கதையும். அந்த அவன்கிட்ட தன் காதலி யாமினியையும் புவி அப்படின்னு ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க. அவங்கள கவர்ந்து பண்ணாரா இல்லையா ஹீரோ ஆதி அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. ஆனா சைக்கோ மற்றவங்கள மாதிரி இந்த ஹீரோயினையும் அந்த புவியையும் கொண்டுட்டாரா, ஆதியையும் அடிச்சு தூக்குனாரா, இல்ல ஆதி அவரை அடிச்சு தூக்குனாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கதைக்களம். கொடூரமா மாறின அந்த சைக்கோ அப்படி மாற காரணம் யாரு, என்ன அப்படிங்கிறது. ராம் என்டர்டைனர்ஸ் அவங்க தான் இந்த dexter படத்தை வந்து தயாரித்து இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு ராஜீவ் கோவிந்த் அவர் தான் ஒரு கதாநாயகன். நல்லா ஆஜான பகுவா இருக்கிறாரு, மலையாளி அம்சமா நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு க்ளோஸ்அப் வைக்கிறப்போ முகம் வேற மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அந்த ராஜீவ் கோவிந்த் வந்து காதலியை தொலைச்சிட்டு கையை அறுத்துக்கிறது, காலை அறுத்துக்கிறது, பாட்டில் உடைக்கிறதுலாம் கொஞ்சம் ஓவராக தெரிஞ்சுது. அதையும் கொஞ்சம் குறைச்சிருந்துருக்கலாம். காதலிக்கு ஒண்ணுன்னா அப்படி பதறாரு, அதெல்லாம் எதுக்கு முடியுது. காதலி தன்னை விட்டு போன பிறகு இவர் கோட்டை விட்டுடுறாரு. கோட்டை விட்ட பிறகு அப்படி கையடிக்கிறது, அறுத்துக்கிறது, பாட்டில் உடைக்கிறதுலாம் ரொம்ப கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. அபிஷேக் ஜார் அவர் இன்னொரு கதாநாயகன், அவர் தான் வில்லனுக்கு நாயகன் கூட சொல்லலாம். யுக்தா பெர்வி அவங்க ஒரு கதாநாயகி. அது இல்லாமல் சித்தாரா விஜயன் அவங்க ஒரு நாயகி. ஹரிஷ் பெரடி அஷ்ரப் குருக்கள் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல வர்றாரு. ஏன் வர்றாரு, எதுக்கு வர்றாரு, அவங்களுக்கும் இந்த ஜோடிகளுக்கு என்ன சம்பந்தம்? சோபா பிரியா. அதே மாதிரி குழந்தை நட்சத்திரங்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெக்மின், பர்ஹான், ஜான்வி, சினேகல், ஆதித்யன், நிறைய குழந்தை நட்சத்திரங்கள் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே வேற லெவல் அட்டம்ப்ட் dexter. ஆனால் சில இடங்கள் டெஸ்டர் வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இந்த படத்தை எடுத்து வந்திருக்கலாம். சில இடங்கள்ல ஓவர் டோஸாக தெரிகிற சில இடங்கள், சில இடங்களில் டஸ்டர் வச்சு அழிச்சே இருக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி அந்த ஹீரோயினும் ஹீரோவும் இந்த சல்லாபிக்கிற காட்சிகள் நம்மளை ரொம்பவே வசீகரப்படுத்துது. ஆனால் ஹீரோயின் வந்து கரெக்டாக முயற்சி பண்ணாங்கன்னா தமிழ் சினிமாவில் பெரிய நாயகியாக வலம் வரலாம். ஆதித்ய கோவிந்தராஜ் அவருடைய ஒளிப்பதிவு அருமையாக இருக்கு. ஹீரோயினுக்குன்னே தனியாக கேமரா வச்சாரான்னு தெரியல. ஸ்ரீநாத் விஜய் அவர் தான் இந்த படத்துக்கு இசை வேற லெவலில் போட்டிருக்கிறாரு. மோகன்ராஜனோட பாடல்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. சீனிவாஸ் பி பாபுவோட படத்தொகுப்பு சில இடங்கள்ல கொஞ்சம் படாவதி தொகுப்பாக படுத்துது, சில இடங்கள்ல பக்க தொகுப்பாக இருக்குது. அது மாதிரி அஷ்ரப் குருக்கள் தான் அந்த படத்துக்கு வந்து சண்டையும் பண்ணியிருக்கிறாரு. ஹரிஷ் பரடியோட அஷ்ரப் குருக்களும் சொன்ன இல்லைங்களா, அந்த அஷ்ரப் குருக்கள் சண்டை பயிற்சி கூடவே நடிச்சு இருக்கிறார் ஒரு முக்கியமான கேரக்டர்ல. KT Venkatesh அவரும் சண்டை பயிற்சியில் இருக்கிறாரு. சினேகா அசோக் அவங்க தான் நடனம் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு கதை சிவம் கொடுத்துருக்கிறாரு. உண்மையா சிவம் ஒரு அருமையான கதையை கொடுத்துருக்காரு. அதை காட்சிப்படுத்தினதில், திரைக்கதை பண்ணதில் சூரியன்ஜி இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா இந்த படம் வேற லெவலில் இருந்திருக்கும். ஆனாலும் யாரோ யார் இவனோ காதல் புக்கும் காணாகணுங்கிற அந்த பாட்டெல்லாம் நம்மளை அப்படியே டெம்ப்ட் பண்ணுது. மாதிரி மிளிரும் பின்னாளி சுழலும் விழிக்காரிங்கிற மோகன் ராஜனோட அந்த பாடல்கள்லாம் வேற லெவலு. உண்மையாகவே இந்த படத்தை வந்து பாடல்களுக்காகவும் என்ன சுவேதா மேனன் பாடியிருக்கு, மோகன் பாடியிருக்காங்க, யாரோ யார் இவனு, சத்யபிரகாஷ் மிளிரும் பின்னாளி சுழலும் விழிக்காரி பாட்டை பாடியிருக்காங்க. பாடல்களுக்காகவும் ஹீரோயினுக்காகவும் கதாநாயகிக்காகவும். அது மாதிரி ஹீரோவுமே க்ளோஸ்அப்பில் தான் ஒரு மாதிரி இருக்காரு. அவர் இந்த ஃப்ராங்க்னு சொல்லிட்டு ஹீரோயின் சில பேர் வந்து ஹீரோயின் சொல்ற பொங்குறது, அப்புறம் பைக்கில் ரெண்டு பேர் சேஸ் பண்ணிட்டு வந்து இவர்கிட்ட அடி வாங்குறது ஆனால் வேற லெவலில் இருக்குது. உண்மையாக டெக்ஸ்டர் சில இடங்கள் டஸ்டர் வச்சு தொடச்சாலும் சில இடங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு பார்க்கணும்னு நான் சொன்னாலும் டெக்ஸ்டர் உண்மையாகவே இந்த வார படங்களில் ஒரு விதமான வின்னர் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில் 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.